ஸோ இதுக்கு மேலே ஒரு படம் ஒன்று கீற போகிறாங்களாம். போன முறை வந்து பிரச்சனையான படம் உண்டு. 26 அடியில் வந்து இந்த பட்டம் இப்போ கட்டி இருக்கணும். காற்று விழுந்தா தான் இறக்கலாம், இல்லாட்டிக்கு இறக்க இயலாது. நாலஞ்சு பட்டங்கள் நிற்குதானே. மிச்சம் பாருங்க அப்படி.
30 அடி இருக்கக்கூடிய ஒரு பட்டம் வந்து இவ்வளோ உயரத்தில் ஏறிண்டு அங்கே இருக்கக்கூடிய காற்று எல்லாம் சமாளித்து வந்து மேலே நிற்கிது அப்படின்னு சொன்னால் இவங்களுடைய திறமை அப்படின்றது.
ஸோ வணக்கம் மக்களே, நாங்கள் இப்போ வந்து எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் நெல்லியடி பகுதியில் வந்து நிற்கிறோம். நெல்லியடியில் வந்து வீதிகளில் எக்கச்சக்கமான பட்டங்களை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. சாதாரணமாக நீங்கள் நினைக்கிற மாதிரி சின்ன சின்ன பட்டங்கள் எல்லாம் இல்லை. இது வந்து 30 அடி 40 அடியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பட்டங்கள் எல்லாத்துலேயுமே வந்து ஆக்கள் பிடிச்சி தொங்கி கொண்டு நிற்கிறாங்க. அந்த காணொலி எல்லாம் இதில் போடுறோம் பாருங்க அப்படின்ட்டு. ஸோ ரோட்டால் போய்க்காதுகளை கொஞ்சம் பார்த்து கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ அந்த வீடியோக்களை தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறீங்க. எங்கள்கிட்ட சேனலை வந்து புதுசாக பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பாலொரு ஆள் பறந்து இருக்குது.
இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த காணொலி எல்லாம் வந்து இந்த தைப்பொங்கல் வரப்போகுது அப்படின்னு சொன்னால் அடிக்கடி நீங்கள் இன்டர்நெட்டில் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். உங்களுக்கு இந்த பட்டத்தில் வந்து பறக்கிற மாதிரியான சில காணொலிகளை இப்படியான பட்டங்களையும் வந்து நீங்கள் எப்போ பார்க்கலாம்னு சொன்னால் இந்த தைப்பொங்கல் வர்றதுக்கு முன்னாடி தான் இதையும் வந்து நீங்கள் பார்க்க முடியும். ஸோ உண்மையாகவே இந்த பட்டங்கள் எல்லாம் ஒரு சாதாரணமான பட்டங்கள் இல்லை. ஏன்னு சொன்னால் ஒரு சராசரியாக வளர்ந்த ஒரு மனிதன் ஒரு 40-50 கிலோ இருக்கக்கூடிய மனிதனையே வந்து தூக்கி வச்சிருக்கு மேலே. அந்த பையன் வந்து மேலே போன வேகத்தை பார்த்துருப்பீங்க. அவ்வளவு வந்து நிறையையும் வந்து இழுக்கக்கூடிய அளவுக்கு தான் அந்த மேலே இருக்கக்கூடிய பட்டம் நிற்கிது அப்படின்னு சொன்னால் எவ்வளவு வந்து இழுவையில் அந்த கயிறு இருக்குமென்று பாருங்க.
டேய் சும்மா தூக்கி கொண்டு போகுது மேலே. பாருங்க என்ன மாதிரி பட்டம்.
பாண்ட கொண்டு.
ஸோ இப்போ நான் பருத்தித்துறையிலேருந்து யாழ்ப்பாணம் போய் கொண்டிருக்கிற பகுதியில் தான் இந்த பட்டத்தை வந்து கண்டேன். நான் அதில் ரோட்டில் இருக்கக்கூடிய ஒரு போஸ்ட் ஒன்றில் தான் இந்த பட்டத்தை வந்து கட்டி வச்சுருந்தவங்க. ஸோ ஒரு கொஞ்சம் இடத்துல வந்து கயிற்றுல வந்து வலித்து அதை கீழே இறக்கி அதில் தான் தொங்கி கொண்டிருக்கிறாங்க ஆட்கள் எல்லாருமே வந்து. ஸோ உண்மையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க தொங்குற உயரமும் வந்து ஒரு 10 அடிக்காவது மேலே போயிட்டு தான் கீழே வாராங்க. அந்த 10 அடியில் விழுந்தாலும் கூட சில கை முறிவுகள், கால் முறிவுகள் அதுகள் கூட ஏற்படுறதுக்கு வந்து வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆனால் மேலே நிற்கக்கூடிய பட்டங்கள் எல்லாம் என்ன சொல்கிறது, 30 அடி கீழே அந்த கடைசியாக வந்து நிற்கிற பட்டம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 20 அடி 25 அடிக்கு மேலே தான் கண்டிப்பாக வரும். அதுக்கு மேலே இருக்கக்கூடிய பட்டம் எல்லாம் அப்படியே குறைஞ்சு குறைஞ்சு மேலே இருக்கக்கூடிய பட்டம் இன்னும் நல்லா குறைஞ்சிருக்கும். ஸோ அதால் தான் இவ்வளோ பெரிய வெயிட்டே வந்து, அதாவது 40-45 கிலோ வெயிட்டே வந்து சாதாரணமாக தூக்கி கொண்டு போய் மேலே வச்சு கொண்டு நிற்கிது. ஸோ உண்மையாக வந்து மேலே நிற்கக்கூடிய ஆக தொங்கலில் நிற்கக்கூடிய பட்டம் வந்து சரியான ஒரு ப்ரெஷர்லையும் சரியான ஒரு காற்றுண்ட மத்தியிலையும் தான் அங்கே நிற்கும். என்னென்னு சொன்னாலுமே அந்த முச்சு கட்டுறது வந்து நல்லா நீட்டாக இருக்கணும். ஒரு சின்ன பிழையுமே இல்லாமல் முச்சு இருந்தால் மட்டும்தான் அந்த இடத்துல வந்து பட்டம் நிலையாக நிற்கும். இல்லாட்டிக்கு வந்து பட்டத்தால் நிற்க முடியாது.
அது பம்பெல்லாம் இருக்குன்னு பந்தான். ஆனால் இதை விட மேலே உயரத்துக்கும் போகலாம் உங்களுக்கு தெரியும். தூங்கி கொண்டு மேலே இருக்கிற பட்டம் அதெல்லாம் எவ்வளோ இடுவையில் நிற்கும். நான் நினைக்கிறேன் வந்து உளுத்து காற்று விழுந்தா தான் இறக்கலாம், இல்லாட்டிக்கு இறக்கல. அது
அதுவும் தொடுவாதான்.
ஆ ஓ, அங்காளையும் வந்து ஒரு பட்டம் ஒன்று ஏற்றிருக்கிறாங்க. அது நான் நினைக்கிறேன் இதை விட வந்து சரியான பெரிய பட்டமாக இருக்கும். வந்து அது கீழே நிற்கிற பட்டம், அது வந்து அதுக்கு மேலே நிற்கிற பட்டம், அதுக்கு மேலே அங்கால அப்படியே தொடுவெளியே போகுது. ஏய், அங்காளையும் ஏற்றிருக்கிறாங்கடா தொடுவ பட்டம். 4-5 பட்டங்கள் நிற்குதானே. முச்சோலை பாருங்க எப்படி.
ஸோ அந்த பட்டத்தை பார்த்தீங்கன்னா தெரியும் அவ்வளோ முச்சுகள் வந்து அந்த பட்டத்தில் கட்டப்பட்டிருக்குதுன்னா அது மிகப்பெரிய ஒரு பட்டம் நான் நினைக்கிறேன். அது ஒரு 20 அடிக்கு மேலே தான் கண்டிப்பாக அந்த பட்டம் இருக்கும். ஸோ அவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு பட்டம் வந்து மூங்கில்ல தான் கட்டுவாங்க. மூங்கில் தடியை வளைச்சி தான் கட்டுவாங்க. ஸோ அது வந்து நிலையாக நிற்கணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு வந்து முச்சுக்கள் வடிவாக போடப்பட வேணும். ஸோ அந்த முச்சில் வந்து ஒரு பக்கம் கூட குறைய நின்றாலுமே வந்து பேலன்ஸாக வந்து பட்டம் நிற்காது. எப்படியாவது முறிய பார்த்துரும், அதாலே வந்து விழுந்துடும். தூரத்துல எல்லாம் மானத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ பட்டம் தொடுவ பட்டங்கள் ஏற்றிருக்கிறாங்கன்னு பார்க்கலாம். இந்த பகுதியை சுற்றியே எக்கச்சக்கமான இடங்களில் வந்து இந்த தொடுவை பட்டங்களை வந்து காணக்கூடிய மாதிரி இருக்குது நாங்கள் பார்க்கும்போது.
ஆ, அதில் 4-5 பேர் சேர்ந்து தொங்கினாலும் ஒரு எடுக்கும் போது தானே. அங்கால ரெண்டு பேர் சும்மா தூக்கி வச்சிருக்கிறது அப்படியா?
அதாவது இந்த கைத்தை நம்பித்தான் நிற்கிறார் அண்ணன், இல்லாட்டி கயிறு எங்கே நடந்ததா கதை சரியா.
ஸோ உண்மையாக வந்து நிறைய பேர் வந்து நின்று ஏற்றிக்குள்ள வந்து இது கொஞ்சம் நல்லா இருக்கும், ஒரு ஃபன்னாக இருக்கும். ஆனாலும் வந்து இவ்வளோ ஒரு சேஃப்டி இல்லாமல் இவ்வளோ உயரத்தில் வந்து தொங்கினாலும் பிளேக்கில் வந்து சின்ன சின்ன முறிவுகள், எலும்பு முறிவு ஏதோ ஒன்று ஏற்பட்டால் வந்து பெரிய ஒரு பாதிப்பாக தான் அதுக்கு வந்து கடைசியில் முடியும்.
இவ்வளோ பட்டம் தெரியுதுன்னு பாருங்க அந்த மேலே பார்க்குறது அவ்வளவுமே வந்து
பட் இப்படியான பட்டங்களை ஏற்றிக்குள்ள அதை கொஞ்சம் கவனிச்சாங்கன்னு சொன்னால், அதுக்கு ஏதாவது ஒன்று சேஃப்டியாக ஏதாவது ஒன்று செய்தாங்கன்னு சொன்னால் அது உண்மையாக நல்லா இருக்கும். இந்த வானத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ பட்டங்கள் நிற்குதுன்னு சொல்லி மேலே பார்க்கலாம். அதாவது இந்த காகங்குருவி எல்லாம் சும்மா பறந்து கொண்டு நிற்கிற மாதிரி எவ்வளோ பட்டங்கள் வந்து ஏற்றிருக்கிறாங்க ஒரே இடத்துல வந்து. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த முச்சுகள் வந்து எப்படி அதில் நிற்குதுன்னு சொல்லி எக்கச்சக்கமான முச்சுகள் வந்து இருக்கும். எப்படியும் வந்து ஒரு அந்த பெரிய பட்டத்திலே 300 முச்சுக்கு மேலே இருக்கும். இந்த பருத்தித்துறையிலேருந்து யாழ்ப்பாணம் போகக்கூடிய பகுதியில் எக்கச்சக்கமான பட்டங்களை வந்து நீங்கள் வானத்தில் காணுவீங்க. ஸோ இதெல்லாம் நான் நினைக்கல இவ்வளோ பட்டங்கள் வந்து ஏற்றிருப்பாங்கன்னு சொல்லி.
தெரியுதா?
எல்லாமே பெரிய பெரிய மிக பிரம்மாண்டமான பட்டங்கள் தான்.
ஸோ இப்போ நாங்கள் வந்து எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் மண்டானுக்குள்ளே வந்து நிற்கிறோம். ஸோ போன முறை வந்து ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்போம். இது வந்து பட்டம் கட்டி வச்சுக்கிறாங்க. போன முறை வந்து 16 அடியில் கட்டினவ 26 அடியில் வந்து இப்போ கட்டியிருக்கணும். ஸோ இதுக்கு மேலே ஒரு படம் ஒன்று கீற போகிறாங்களாம். போன முறை வந்து பிரச்சனையான படம் ஒன்று 26 அடியில் வந்து இந்த பட்டம் இப்போ கட்டியிருக்கணும். பார்த்தாலே வந்து உங்களுக்கு விளங்கும் அவ்வளோ சைஸில் வந்து நிற்கிதுங்க அந்த பட்டம் இருக்குது வந்து. ஸோ இன்னும் ஒரு பட்டம் வந்து அங்கே கட்டியிருக்கிறாங்களா, அது கீழே வச்சுக்கிறாங்க. நான் அதையும் கொண்டு காட்டுறேன் அவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு பாருங்கள் அந்த பட்டம். ஸோ இதுதான் இன்னொரு பட்டம் ஒன்று, படலை பட்டம்னு சொல்லுவாங்க இதையும். அதுவும் வந்து ஒரு படலை பட்டம் தான். இந்த சைஸ்ன்னு மட்டும் பாருங்க.